Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். லூக்கா புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனம். பலவான்களை ஆசனங்களில் இருந்து தள்ளி தாழ்மையானவர்களை உயர்த்தினார். வசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, பலவான்களை ஆசனங்களிலிருந்து தள்ளுகிறார். ஆனால் யாரை கர்த்தர் உயர்த்துகிறார் என்றால் தாழ்மை உள்ளவர்களை அவர் உயர்த்துகிறார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப எதிர்பார்க்கிற ஒரு குணாதிசயம் என்னன்னா தாழ்மையை அவர் எதிர்பார்க்கிறார். நாம இப்பொழுது ஒரு ஒரு காலத்தை நாம் இப்பொழுது அனுசரித்து கொண்டிருக்கிறோம். அது என்னன்னா லென்த் டேஸ். பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு மரணங்கள் சிலுவையை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். அந்த சிலுவையில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய தாழ்மை. வசனம் சொல்லுகிறது, அவர் மரண பரியந்தம், அதாவது சிலுவை மரண பரியந்தமும் அவர் தன்னை தாழ்த்தினார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் எல்லாம் கிடைக்கும் பொழுது, கொஞ்சம் நம்ம எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் பொழுது, கொஞ்சம் மற்றவர்களுக்கு நாம் தெரிய ஆரம்பிக்கும் பொழுது, நம்மை அறிந்தோ அறியாமலோ பெருமை வந்து விடுகிறது. தயவு செய்து நாம் ஒரு நாளும் பெருமை கொள்ள வேண்டாம். அதே நேரத்தில் ஆவிக்குரிய பெருமையும் வந்துவிடக்கூடாது. சில பேருடைய வாழ்க்கை, நான் அவங்கள விட நான் நல்ல ஜெபம் பண்ணுறேன், அவங்கள விட நான் நல்லா கொடுக்குறேன், நான் அவங்கள விட நல்ல சபைக்கு வரேன், இதுவும் ஆவிக்குரிய பெருமை. நான் அவங்கள விட பயங்கரமாக பேசுகிறேன், அப்படி அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் தாழ்மை அவசியம். ஈச் அண்ட் எவ்ரி சிச்சுவேஷன், எல்லா இடங்களிலும் கர்த்தர் விரும்புகிற தாழ்மை அவசியம். பாருங்கள், அதான் பைபிள் சொல்லுகிறது, பலவான்களை அவர் தள்ளுகிறார். தங்களுடைய பார்வைக்கு நாங்கள் ரொம்ப பலவான்கள் என்று சொல்லுகிறவர்கள் தள்ளப்பட்டு போவார்கள். ஆனால் தாழ்மை உள்ளவர்களை தேவன் உயர்த்துகிறார். ஒருவேளை நீங்க உலகத்தால் அறியப்படாதவர்களா இருக்கலாம், மனுஷர்களால் அங்கீகரிக்கப்படாதவர்களா இருக்கலாம், நம்முடைய கையில பணம் இல்லாமல் இருக்கலாம், ஃபேம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தாழ்மை இருக்கும் பொழுது தேவன் அங்கே உயர்த்துவார். அதான் வேதவசனம் சொல்லுகிறது, தாழ்மைப்படுங்கள், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரே உங்களை உயர்த்த விரும்புகிறார். மனுஷனுடைய உயர்வு வேண்டாம், கர்த்தரே உங்களை உயர்த்த விரும்புகிறார். எந்த சூழ்நிலையிலும் உங்களை தாழ்த்துங்க. நாம் நம்மை தாழ்த்துவோம். வாய்த்தால் அல்லது ஒரு பேச்சினால வருகிற தாழ்மை அல்ல, உண்மையாகவே நம்மை தாழ்த்தணும். சில பேர் பார்த்தீங்கன்னா பிடித்தவர்களை மட்டும் பேசுவாங்க, இவர்களோட அவங்க பேச மாட்டாங்க. அதுவே பெருமை. தாழ்மை உள்ள ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது, the spirit of humbleness, ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் கொடுக்கிற தாழ்மை இருக்கும் பொழுது உங்க வாழ்வை கர்த்தர் உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை சொல்லப்பட்டது யாரு?
மரியாள் இயேசு கிறிஸ்துவை சுமந்து சொல்றா, தாழ்மை என்கிற ஒரு வார்த்தை. இன்னைக்கு உங்க வாழ்வில் தாழ்மை இருக்கும் பொழுது கர்த்தரே உங்களை உயர்த்தி அழகு பார்ப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து தாழ்மையுள்ள இருதயத்தை தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.